இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூருக்கும் மற்ற சில நாடுகளுக்கும் பயணம் செய்யும் பயணிகள் குறைந்த விமான பயண நேரத்தை எதிர்பார்க்கலாம். மெல்பர்ன், சிட்னி, பிரிஸ்பேன், ஆக்லாந்து போன்ற நகரங்களுக்கு இடையே பறக்கும் சில விமானங்கள் நேரடியான பாதைகளை எடுக்கவிருப்பதால் பயண நேரம் குறையும். சிங்கப்பூரில் நிறுவனங்கள் வேலைக்கு ஆளெடுக்கும் போக்கு 2026 முதல் காலாண்டில் குறையக்கூடும் என்று நம்பப்படுகிறது. வேலைக்கு ஆளெடுக்கும் விகிதம் 2022க்கு பிறகு ஆக குறைவான நிலையை எட்டக்கூடும் என்று கருதப்படுகிறது. அடுத்த ஆண்டு முதல் singpost நிறுவனம் உள்ளூர் அஞ்சல் கட்டணைகளை 10 காசு உயர்த்தப் போவதாக இன்று அறிவித்துள்ளது. இதன்படி வழக்கமான அஞ்சல்களுக்கு 62 காசும் பெரிய அஞ்சல்களுக்கு 90 காசும் செலுத்த வேண்டும். சிங்கப்பூரில் புதிய மருத்துவமனைகளை இப்போது வேகமாகவும் குறைந்த செலவிலும் கட்ட முடியும். சுகாதாரத்துறையின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவமனைகளையும் ஒத்த வடிவமைப்பு முறைக்குள் நெறிப்படுத்தும் ஓர் கட்டமைப்பின் மூலம் இது சாத்தியமாகிறது. Thailand Cambodia எல்லையில் சண்டை பெரிதாகி வருகிறது. தாய்லாந்து அதன் எல்லை பகுதியிலிருந்து கம்போடிய படையினரை வெளியேற்ற நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. அதோடு சர்ச்சைக்குரிய எல்லை பகுதியில் இருதரப்புக்கும் இடையில் மூண்ட சண்டை பல இடங்களுக்கு பரவியும் வருகிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக விஸ்ருதா நந்தகுமார்.